வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா என்னோடய ஏரியாவோட விலாகை பாருங்கள். அப்படியே எவ்வளோ அழகான இயற்கை, சுற்றி பசுமையாக இருக்குது. அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா 3 ட்ராக்கு இருக்குது. அந்த ட்ராக்கில் தான் வந்து லோக்கல் ட்ரெயின் எல்லாமே போகும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ட்ரெயின் அப்பப்போ வந்துட்டு போகும். இதுதான் நம்ம இடம். ஃபுல்லாக வேப்ப மரம் தான் சரௌண்டிங் ஃபுல்லாக இருக்குது நம்ம ஏரியா ஃபுல்லாக. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது திருவண்ணாமலை கனெக்ஷனாக என்னன்னு தெரில, நிறையா மலைகளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக டவர்ஸாக இருக்குது நிறையா. இதுதான் நம்ம இருக்கிற இடம். இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் ஒரு குளம் மாதிரி தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது இந்த மலை தொடர்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலை. இப்போ ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது, அதை பாருங்கள் வேணா. இப்போ ஒன்று லோக்கல் ட்ரெயின் தான் அது, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸ்வைங்கன்னு ட்ரெயின் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வருது, இந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வருது. இதுதான் லோக்கல் ட்ரெயின். அது ஒரு பக்கத்து ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது, மோதுற மாதிரியே போகும். அந்த சைடு போகும். இந்த சைடு வந்தீங்கன்னா அந்த பக்கத்து பெரிய மலை ஒன்று இருக்குது. இந்த பக்கத்து பாருங்கள், தூரத்தில் ஒரு மலை இருக்குது. இதெல்லாம் இது பேர் என்ன, திருவண்ணாமலையோட கனெக்ஷனாக என்னன்னு தெரில. இந்த மலை ஃபுல்லாக அந்த சைடு மாதிரியே இருக்குது, வரிசையாக மலையாக இருக்குது சைடு ஃபுல்லாக. அந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாக மலைகளாக இருக்குது. சுற்றி இந்த ஏரியா தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.